வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா வந்து தாஸ்கண்ட் நாட்டில் உள்ள ஒரு உணவு விடுதி. இங்கே பார்த்தீங்கன்னா தாஸ்கண்டில் வந்து ஒரு பஜார் ஒன்று இருக்குது. இந்த பஜாரில் போனால் ஃபுல்லாக ஃபுட்ஸ் வச்சு விற்கிறாங்க. ஏன்னா கபாபு இங்கே பாருங்களேன் என்னென்ன இருக்குது நம்ம ஊரில் இல்லாதெல்லாம். ஆடு பார்த்தீங்கன்னா தலை தனியாக வச்சு விற்கிறாங்க, மாடு எல்லாமே இருக்குது இங்கே. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ளதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னென்ன தெரில, சிக்கன் மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்னென்னு கேட்டால் அவங்க ஏதோ சொல்கிறாங்க. uzbakistan வந்து அவங்க உசி லாங்குவேஜ் பேசுகிறாங்க அல்லது ரஷ்யன் லாங்குவேஜ். பாருங்கள், தலையை அப்படியே வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ உசி லாங்குவேஜ் மெயினாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் லாங்குவேஜ் தெரியும். நம்ம இந்த கண்ட்ரிஸ் போகணுன்னா மேக்ஸிமம் ஒரு டிரான்ஸ்லேட்டரை வந்து கூட்டிகிட்டு போகணும். டிரான்ஸ்லேட்டரை கூட்டிகிட்டு போகாட்டினா நமக்கு அங்கே ஒன்றுமே தெரியாது. இல்லைன்னா நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்கிறோம். அதான் இல்லை அங்கே ஒரு ஆப் இருக்குது. ஆப்பை வச்சுட்டு நம்ம இங்கிலீஷில் பேசினோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக உஷி லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகுது. அதை காட்டோம்னா அதை பார்த்துட்டு வந்து அவங்க வந்து பதில் சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், அது எதிர் சைடு இருக்குது. இந்த ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பாடு தான். நீங்கள் என்ன வேணுமோ இது வந்து இது ஒன்று தான் ரைஸில் பார்த்தாங்க. அந்த சின்ன சின்ன முட்டை மாதிரி இருக்கு இல்லையா, அது குயில் முட்டை. ஆனால் அந்த